Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு விபத்து நடக்க அதிக வாய்ப்புள்ளதாம். வண்டி ஓட்டும்போது ஜாக்கிரதையாக இருங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். எதிர்பாராத நேரத்தில் நடப்பதையே நாம் விபத்து என்கிறோம். பெரும்பாலான மக்கள் விபத்துக்களால் பாதிக்கப்படுகிறார்கள். சிலர் தங்கள் உயிரையே இழந்திருக்கிறார்கள். சாகசங்களை செய்வதாகவும் மற்றவர்களை தங்களை கவனிக்க வேண்டும் என்றும் சிலர் ஆபத்தான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். விபத்துக்களுக்கு ஆளாகக்கூடியவர்கள் பெரும்பாலும் ஆபத்து எடுக்கும் நடத்தை, விவரங்களுக்கு கவனம் இல்லாமை, மனக்கிளர்ச்சி அல்லது பொறுப்பற்ற தன்மையை வெளிப்படுத்துகிறார்கள். இத்தகைய குணாதிசயங்கள் போக்குவரத்து விபத்துக்கள் முதல் பணியிட காயங்கள் மற்றும் சிறிய விபத்துக்கள் வரை பல்வேறு விஷயங்களால் விபத்துக்கு வழிவகுக்கும். விபத்துக்களை தவிர்ப்பதில் சுய விழிப்புணர்வு, மேம்பட்ட கவனம், பாதுகாப்பு நெறிமுறைகளை பின்பற்றுதல் மற்றும் பொறுப்பான முடிவெடுப்பது ஆகியவை அடங்கும். அதிகமாக விபத்துக்களில் சிக்கும் நபர்களை நாம் ஜோதிடத்தின் மூலம் அடையாளம் காணலாம். அந்த குறிப்பிட்ட ராசி அறிகுறிகளை சேர்ந்தவர்களை அடையாளம் காண்பதன் மூலம் விபத்துக்கள் அனைத்தையும் தடுக்கலாம். விபத்துக்கள் அதிகம் ஏற்படக்கூடிய ராசிகளின் பட்டியலையும் அவற்றை எவ்வாறு தவிர்க்கலாம் என்பதற்கான ஆலோசனைகளை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் அவர்களின் இலக்குகளில் மிகவும் கவனம் செலுத்துவதால் தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அவர்கள் அடிக்கடி கவனிக்க மறந்துவிடுகிறார்கள். அவர்களின் விபத்துக்கள் பொதுவாக தேவையற்ற பார்வையாளர்களுக்கு முன்னாலே நிகழ்கிறது. மேலும் அவை நன்கு அறியப்பட்டவையாகவும் இருக்கலாம். ஆனால் கன்னிராசிக்காரர்கள் மிகவும் புத்திசாலிகள். எனவே அவர்கள் இது போன்ற சூழ்நிலைகளில் தங்கள் சொந்த முகங்களை வெளியில் காட்டாமல் காப்பாற்றுகிறார்கள். அடுத்ததாக துலாம். துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் நட்பானவர்கள். மற்ற நபர்கள் தங்களை கவனிப்பதை, பார்வையாளர்களை கொண்டிருப்பதை விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களின் விகாரமான தருணங்களில் இது ஒரு குறைபாடாகும். இந்த தருணங்கள் சில கடுமையான விபத்துக்களுக்கும் வழிவகுக்கும். கேளிக்கை மற்றும் விளையாட்டுக்களை நோக்கி ஈர்க்கும் பழக்கத்தின் காரணமாக நடைபெறுகின்றன. ரிஸ்க் எடுக்கும் முறை அரிதாகவே அவர்களுக்கு சாதகமாக செயல்படும். மற்ற நேரங்கள் அவை விபத்துக்களை ஏற்படுத்தலாம். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களுடன், குறிப்பாக நண்பர்கள் குழுவுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள். மிதுன ராசிக்காரர்கள் மிக எளிதில் சலிப்படையச் செய்வதாலும் அவர்களின் பொறுமையின்மையே அவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதாலும் விபத்துக்குள்ளாக நேரிடலாம். விஷயங்களை விரைவுபடுத்த அவர்கள் ஆபத்தான முயற்சிகளை எடுக்கிறார்கள். மிதுன ராசிக்காரர்கள் தங்களை சுற்றியுள்ள மக்களை சிரிக்க வைக்க வேடிக்கையான கதைகளை விரும்புகிறார்கள். அதனால் அவர்கள் தங்கள் சங்கடத்தை சமாளிக்க ஒரு வழியை கொண்டுள்ளனர்.
கடைசியாக தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் சுதந்திரத்தை பெரிதும் மதிக்கிறார்கள். அவர்கள் மற்றவர்களின் ஆலோசனையையும் பெற மாட்டார்கள். இதனால்தான் அவர்கள் அடிக்கடி ப்ளூப் மூலம் சூழ்நிலைகளில் முடிவடைகிறார்கள். ஏனெனில் அவர்களால் வேகத்தை குறைக்க முடியாது. அவர்களின் இவ்வாறு செயல்படுவதால் பேரழிவு எல்லா இடங்களிலுமே அவர்களை பின்தொடர்கிறது. மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், மகரம், தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சூழ்நிலைகளினால் விபத்து ஏற்படலாம். ஆனால் அது அவர்களின் அதிர்ஷ்டம். சில ராசிக்காரர்களுக்கு சில சூழ்நிலைகளை தவிர்ப்பது எப்படி என்று தெரியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.